ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் சற்று முன்னர் ஓய்வூதியர்கள் நீண்ட நாள் காத்திருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுடையும் ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து அறுபது வயதில் பணி நிறைவு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து பல்வேறு கோரிக்கைகள் இன்னும் நிறைவேறாமல் இருக்குன்னு சொல்லலாம். க பல்வேறு காலகட்டங்களாக அரசாங்கத்தில் அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தும் கூட அரசாங்கம் இன்னும் செவிசாய்க்காமல் இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வயதிற்கேற்ற ஓய்வூதியம் வழங்கக்கூடிய ஒரு கோரிக்கை, அதாவது அறுபத்தைந்து வயதில் ஐந்து சதவீதம் உயர்த்தி வழங்கணும், எழுபது வயதில் பத்து சதவீதம், இந்த மாதிரி வயதிற்கேற்ற ஓய்வூதியம் வழங்கக்கூடிய முறையை இன்னும் அரசாங்கம் நடைமுறைப்படுத்தாமலே இருக்காங்க. நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரை செய்தும் கூட அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்த மறுக்கிறாங்க அப்படின்றதான் உண்மை. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா கோவிட் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது பதினெட்டு மாத அரிய தொகை, இந்த மாதிரி பல்வேறு ச முக்கியமான கோரிக்கைகளை சுட்டி காட்டலாம். ஸோ இதெல்லாம் நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு கவலையில் ஓய்வூதியர்கள் ஆழ்ந்திருந்த சமயத்தில் தான் வந்துட்டு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாக எட்டாவது ஊதிய குழுவினுடைய அந்த பரிந்துரைகள், அதாவது ஓய்வூதிய மசோதாவில் ஒரு புதிய மாற்றம் கொண்டு வராங்க. அதாவது இனி வரக்கூடிய ஊதிய குழுவினுடைய பரிந்துரைகள், அதாவது ஊதிய குழுவோட சம்பள மாற்றங்கள் அப்படின்றது பழைய ஓய்வூதியர்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு குழப்பம். ஏன்னா அந்த ஓய்வூதிய மசோதா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஏற்கனவே இருக்க இப்போ ஓய்வு பெற்றப்பட்ட ஓய்வூதியர்களுக்கு புதிதாக அமைக்கப்படக்கூடிய இந்த ஊதிய குழுவுடைய பலனானது கிடைப்பதில் கிடைப்பதை டிசைட் பண்ணக்கூடிய அதிகாரம், அதாவது விரும்பினா அரசாங்கம் விரும்பினா வந்துட்டு ஒரு பழைய ஓய்வூதியருக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மசோ ஓய்வூதிய மசோதாவில் திருத்தம் செஞ்சிருந்தாங்க. இது ஓய்வூதியர்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய அச்சத்தையும் குழப்பத்தையும் வந்துட்டு ஏற்படுத்தியிருக்குது. ஸோ இந்த நிலைமையில தான் என்சிஜேசிஎம்னுடைய தேசிய செயலாளர் திரு சிவ்கோபால் மிஸ்ரா அவர்கள் மத்திய அமைச்சரவை செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சமீபத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த ஓய்வூதிய மசோதா மசோதா அரசு ஊழியர் மத்தியில் ஒரு ஆழ்ந்த கவலையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கனால மிக விரைவில் எட்டாவது ஊதியக்குழுவுடைய டிஓஆர், அதாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் சொல்லக்கூடிய அதை வந்து வெளியிடணும்னு சொல்லி சொல்லி வலியுறுத்திருக்காங்க. ஏன் டிஓஆர் வெளியிட சொல்றாங்க அப்படின்னா, பொதுவாக ஊதியக்குழுவுக்கு முன்னாடி இந்த டிஓஆர் வெளியிடும் போது தான் ஸோ ஊதியக்குழுவினுடைய நடைமுறைகள், அதாவது ஊதியக்குழுவினுடைய அந்த தாக்கம் எந்த மாதிரி இருக்க போது, எந்த மாதிரியான அவங்க டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் எல்லாமே அதில் பரிந்துரை செய்வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டீட்டெயில்டு விவரங்கள் அந்த டிஓஆரில் இருக்கும். அப்படின்றனால தான் இந்த டிஓஆரை உடனடியாக வெளியிடணும். ஏன்னா ஓய்வூதியர் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த கவலையை அச்சத்தை போக்குறதுக்கு அது கண்டி ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சரவை செயலருக்கு வலியுறுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கோரிக்கையிலும் சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக ஓய்வூதிய சமத்துவம், அதாவது பழைய மற்றும் புதிய ஓய்வூதியர்களுக்கான அந்த ஓய்வூதியத்தில் சம அதை ஈக்குவல் ஈக்குவலைசேஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எட்டாவது ஊதியக்குழுவுடைய அந்த தலைவர் உறுப்பினர்கள் அமைக்கக்கூடிய பணிகளையும் உடனடியாக செய்யணும் அப்படின்ற மாதிரியும் மத்திய அமைச்சரவைக்கு ஒரு அழுத்தமான கடிதத்தை வந்துட்டு தேசிய செயலாளர் திரு சிவகுமார் மிஸ்ரா அவர்கள் எழுதியிருக்காங்க. உண்மையிலேயே ஓய்வூதியர்கள் சார்ந்து பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து இந்த என்சிஜிசிஎம் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. அவருடைய அந்த இந்த கோரிக்கையை நிச்சயமாக அரசாங்கம் ஏற்று இந்த டிஓஆரை மிக விரைவில் வெளியிடுவாங்கன்னு நம்புவோம். ஸோ அப்படி வெளியிடக்கூடிய இந்த டிஓஆரில் கண்டிப்பாக ஓய்வூதியர்களுக்கு எந்த விதமான பாதகமும் இல்லாமல் ஓய்வூதியர்களுக்கும் இந்த ஊதியக்குழுடைய பலன் கிடைப்பதற்கான ஒரு சாத்தியமும் இல்லை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கணும் அப்படின்றத நம்மளுடைய கருத்தும் கூட. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.